வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்வது எல்லா ஜாதகத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு பாயிண்ட்டுகள். இவைகள் பல ஜோதிட புக்குகளிலிருந்து எடுத்து தொகுத்து நாடி உள்பட அதன் பலன்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு இருபத்தி நான்கு பாயிண்டாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அனுகூலமான விஷயங்கள் எல்லா ஜாதகத்திற்கும் பொதுவானது. ஒன்று, திரிகோணாதிபதி ஐந்து ஒன்பதில் உள்ள கிரகம், கேந்திராதிபதி ஒன்று நான்கு ஏழு பத்தில் உள்ள கிரகம் தசாபுத்தியில் சுபபலனை தரும். இரண்டு, எத்தனை தோஷமும் வளர்பிறை சந்திரன் குரு பத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் நிவர்த்தி. மூன்று, லக்னாதிபதி கேந்திரம் கோணம், அவர் ஒரு மு முதலாளியாக பரிமளிப்பார். நான்கு, குரு இரண்டு பதினொன்று சம்பந்தம் தனவிருத்தியை தரும். ஐந்து, தசாம்சத்தில் தசாநாதன் புத்திநாதன் நீச்சம், அது தொழிலில் உத் உத்தியோகத்தில் சிரமத்தை தரும். ஆறு, நவாம்சத்தில் நீச்சம் பெற்ற புத்திநாதன் காலத்தில் நடைபெறும் திருமணம் மகிழ்ச்சி தராது. ஏழு, சப்தாம்சத்தில் தசாபுத்திநாதர்கள் நீச்சம் பெற்றால் குழந்தைக்கு சிரமம். எட்டு, திரிசாம்சத்தில் நீச்சம் பெற்ற தசாபுத்தியில் உடல் நலக் கோளாறு தரும். அதை தான் சிரமமான காலம் என்று திருசாமத்தில் திரிசாம்சத்தில் பார்க்க சொல்வார்கள். அடுத்தது ஒன்பது, சூரியன் சனி சம சப்தமம் கஷ்டத்தை தரும். பத்து, எந்த கிரகமும் ஒன்று ஐந்து ஒன்பது ராசி பலனை அதிகம் செய்யும், அதாவது அதன் திரிகோணாதிபதியின் பலனை அதிகம் செய்யும். பதினொன்று, மேஷம் ரிஷபம் கடகம் துலாம் விருச்சிகம் மகரம் கும்பம் கோச்சார சனி ராகு கேது செவ்வாய் இவற்றில் வரும்பொழுது நோய். மிதுனம் கன்னி தனுசு மீனம் அவைகள் வரும்பொழுது சிரமத்தை தரும். அடுத்தது அதிர்ஷ்ட மாதம் சூரியன் லக்னாதிபன் அல்லது அதற்கு ஐந்து ஒன்பதில் சூரியன் சுக்கிரன் குருவுடன் இணையும் பொழுது. அடுத்தது பதிமூன்று, நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைந்தால் வாகன யோகம். பதினான்கு, இரண்டு ஏழு பதினொன்று அதிபதியின் தசாபுத்தியில்தான் திருமணம் நிகழும். பதினைந்து, கேந்திராதிபதி கோணத்தில் கோணாதிபதி கேந்திரத்தில் நன்மை தரும்.
பதினாறு, செவ்வாயும் சனியும் இணைவு பெரும்பாலும் சிரமத்தை தான் தரும். அதாவது பதினேழு, சனியும் சந்திரனும் நிலையில்லாமையை தரும். சனி சந்திரன் எந்த நிலையில் இருந்தாலும் அது புனர்பூ தோஷம் என்ற ஒரு தோஷத்தை உண்டாக்கிவிட்டு திருமணத்தை டிலே பண்ணிவிடும். பதினெட்டு, லக்னாதிபதி இருக்கும் இடம் பலம் பெறும். அதாவது அது எங்கு இருக்கிறதோ அந்த ராசியானது அந்த அதிலிருக்கும் திசையானது நல்லதை செய்யும். பதினெட்டு, வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் ராசியிலும் வர்க்கத்திலும் ஒரே வீட்டில் இருப்பது பலம். அதுதான் வர்க்கோத்தமம் என்றார்கள். அதாவது ஒரு கிரகம் ராசியில் எங்கு இருக்கின்றதோ அதே நிலையில் அதே ராசியில் அது நவாம்சத்தில் இருக்கும். இப்போ மேஷத்தில் அச அசுவினி ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால் நவாம்சம் என்று வரும் பொழுதும் அசுவினி ஒன்றாம் பாதத்தில் தான் அமையும். ஆக ராசி நவாம்சத்திலும் ஒரே வீட்டில் ஒரு கிரகம் இருக்க என்றால் அது வர்க்கோத்தமம் என்பார்கள். நீச்ச கிரகம் வர்க்கோத்தமம் அடையும் போது உச்ச பலனை தருகின்றது. உச்ச கிரகம் பலன் தரும்போது அது நீச்ச பலனை தந்து விடுகின்றது. ஒரு கிரகம் தன் திசையில் தன்னை சேர்ந்தவர், பார்த்தவர், தான் பெற்ற நட்சத்திரம் இதற்கு ஏற்ப பலன் தரும். இருபது, தசாபுத்தி பலன் அறிய கிரகநிலை, கிரக ரஷ்மி அதாவது ஆபரண சக்தி, கிரக அவஸ்தா மற்றும் தாராபலன் அட்டவணையை பார்க்கணும். அவற்றில் இந்த ஷட்பலம் இப்படி ஏகப்பட்ட கணக்கு போட்டிருப்பார்கள், அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். இருபத்தி ஒன்று, கோச்சார பலன் அறிய கிரகம் இருக்கும் நட்சத்திரம் பார்க்க வேண்டும். அடுத்தது தாராபலன் அட்டவணை, ஜென்மத்தாரா, சம்பத்து தாரா, விபத்து தாரா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு, அதே மாதிரி சாதகத்தாரா ஆறாவது, இப்படி பார்க்கின்றோம். தெய்வாம்சம் பொருந்திய இந்த ஆறாவது நட்சத்திரம், நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் தெய்வானுகூலம் என்பார்கள். அதை சாதகத்தாரா என்பார்கள். நான்கு என்பது சேமத்தாரா, ஏழு என்பது வதைத்தாரா, எட்டு என்பது மைத்திரத்தாரா, ஒம்பது என்பது பரம மைத்திரத்தாரா, இப்படி பார்க்க வேண்டும். ஆக மூணு ஐந்து ஏழு சிரமத்தை கொடுக்கும். அதில் தசாபுத்தி அந்தரநாதர்கள் செல்லும் பொழுது, அதாவது நாம் பிறந்த நட்சத்திரத்திற்கு மூன்று ஐந்து ஏழாவது நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது இந்த ஒரு சிரமம் தரும். அடுத்தது இருபத்தி ரெண்டு, தசாநாதனின் அம்சாதிபதி பலம் பெற்றால் நன்மை. அடுத்தது ராசியில் நீச்சம், அம்சத்தில் உச்சம் யோகம், அது இருபத்தி மூன்றாவது பாயிண்ட். இருபத்தி நான்காவது பாயிண்ட், நீச்ச கிரகம் வக்ரமானால் யோகம், உச்சக்கிரகம் வக்ரமானால் பலன் இராது. ஒரு கிரகமானது ராசியில் ஆறாம் இடத்தில் இருந்து நவாம்சத்தில் அது இருக்கும் நிலை இதற்கு ஆறு எட்டாக அமையுமானால் சஷ்டாம்சம் என்பார்கள். சஷ்டாஷ்டகம் என்ப ஆறு எட்டாக அமைவது. அந்த தசாபுத்தி அதிகமான சுபபலனை தராது, சிரமத்தைத்தான் தரும். ஆக உங்களுக்கு பல புத்தகங்களிலிருந்து எடுத்து இதனை தருவதால் நீங்கள் எந்த சார்ட் எடுத்தாலும் நீங்கள் இதை பார்த்து, அதாவது எடுத்த மாத்திரத்திலேயே ஓரளவு ஒரு அசம்ஷன், சரி இந்த ஜாதகம் இப்படி இருக்கும் என்று நீங்களே ஒரு ஜோதிடர் போல் இதனை கணித்து கொள்ளலாம். இதுதான் பேசிக் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் உள்ள மெயின் பேசிக் ஐட்டம் பல புத்தகத்தில் அவர்கள் குறிப்பிட்டது. ஏன்னா நாம் நிறைய போட்டு அந்த கிரகநிலை இந்த கிரகநிலை என்றால் உங்களை குழம்பி போய்விடும். ரொம்ப சிம்பிளாக எல்கேஜி யூகேஜிக்கு இருக்கிற மாதிரி என்றைக்குமே எந்த ஒரு விஷயத்தையுமே சிம்பிளாக சொல்லுவது என்பது மிக கடினம். அதனால தான் அங்கதனை சொல்லின் செல்வன் என்றார்கள் கம்பராமாயணத்தில். அனுமனின் மகன் அங்கதன் இருக்கின்றானே, அந்த அங்கதனை சொல்லின் செல்வன் என்றார்கள். சொல்லின் செல்வி யார் தெரியுமா? சகுந்தலை. ம் துஷ்யந்தனின் மனைவி, துஷ்யந்தனின் காதலி என்று கூட சொல்லிவிடலாம். சகுந்தலை தான் சொல்லின் செல்வி. சொல்லின் செல்வன் அங்கதன், அனுமனின் மகன். ஆக சொல்லிற்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று பாருங்கள். நீங்கள் எந்த இதை வந்து எதை எப்படி பயன்படுத்துகிறார்கள், அது எந்த ஒரு நாட்டில் இருக்கும் ஒரு ட்ரைனிங் சென்டர் என்று பார்க்கும் பொழுது ஜப்பான் ட்ரைனிங் சென்டரில் அவங்க எல்லாமே கார்ட்டூனாக போட்டிருப்பார்கள். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக பார்த்தா உடனே புரிஞ்சுக்கணும். அந்த அளவு அது மிக எளிது அல்ல. அதாவது நாம் புரிந்து கொள்வதற்கு எளிதாக அவர்கள் அமைத்து தருகிறார்கள். அப்போ அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டும். பார்த்த உடனே ஒரு பொதுவாக பார்த்தா புரிந்துகிற அளவு இது பண்ணுறது ரொம்ப சிரமம். அதுக்குத்தான் ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, brevity is the soul of wit என்பார்கள். அறிவின் ஆழம் எதில் தெரியும் என்றால் சுருங்க கூறுதலில். அதை அவர்கள் எளிதில் கிரகிக்கும் வரையில் அவங்க கிராஸ்பிங் பவர், அதை அறிந்து அதை தெரிந்து இவர்களால் இவ்வளவு முடியும் என்று அதனை தரும்போதுதான் அந்த ஒரு சொல்லிற்கே ஒரு மதிப்பு ஏற்பட்டு விடுகின்றது. ஆக எளிமையான வார்த்தைகளால் கவிதைகள் நாம் இன்னும் ஏன் ரசிக்கின்றோம்? பலமுறை ஏன் அதை நாம் நம்மளை அறியாமல் பாடுகின்றோம்?
அதன் எளிமை, மூணே வார்த்தைகளில் எவ்வளவு அழகாக அடுக்கடுக்கான பாடல்கள் மனதை நெருடுகிறதல்லவா. ஆக இந்த சொல் ஒரு முறையாக பயன்படுத்தும் போது அதன் ஆழம் அடிமனதில் போய் ஆழமாக பதிந்து விடுகின்றது. இதையும் அதான் முன்பு சொல்லியிருக்கின்றேன். நாங்கள் ஒரு இங்கிலாந்தில் ரிசர்ச் பண்ணார் ஒருத்தர், பாடல்களில் ஏன் சினிமா பாடல்களில் ஏன் ஒரே வார்த்தை இருமுறை ஒலிக்கப்படுகிறது என்று. பாடலே மூன்று மணி நேரம் மூன்று நிமிடம் முடிந்தால் மூன்று நிமிடம் இருபது நொடி, குறைந்தது முந்நூறு shot, long shot, close-up, tight close-up, mid close-up, mid long, இப்படி வருசலாக ஷாட். இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், நான் ஒரு நாள் டீ கடையில் உட்கார்ந்து தினத்தந்தியில் படித்து கொண்டிருந்தேன். ஃபோட்டோகிராஃபி பற்றி போட்டிருந்தார்கள். சினிமாவில் ஒரு பாடலுக்கு மூன்று நிமிஷத்தில் முந்நூறு ஷாட் வரும், long shot, close-up, tight close-up அப்படி என்று க்ளோஸ்அப், டைட் க்ளோஸ்அப் இதையே பின்னி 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 போடுவாங்க. ஆக இவற்றை நான் படித்து விட்டு பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து பிரயாணம் செய்யும் போது எனக்கு என்ன ஆகிவிட்டது, பாடல் ஓடும் பொழுது நான் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பித்தேன். க்ளோஸ்அப் மனதில், tight close-up, long shot, long mid shot, இப்படி நான் சொல்ல சொல்ல என்ன ஆகிவிட்டது, பாடலின் அர்த்தமே போய்விட்டது. நாம் அந்த டெக்னிக்கலை தான் பார்க்கின்றோம், அதன் ஒரு ஏஸ்தட்டிக் சென்ஸ், ரசனையை இழந்து விட்டோம். அந்த மாதிரி இப்போ அவங்க ஜப்பான்லேயும் அதுக்கு தான் இப்போ என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இப்படி இயந்திரங்களோடு இருந்ததுனால் பாடல்கள் எழுதுவது ரொம்ப அரிதாகி போய்விட்டது. அதனால் செயற்கையில் ஒரு நீரோடை செட் பண்ணி அதில் வாத்து அன்னம் இவைகள் போவது போல் மிதப்பது போல் அதனை சுற்றி ஒரு பசுமையான இடத்தில் நிறைய பேர் உட்காந்து பேனா வைத்துக்கொண்டு எழுதி எழுதுகிறார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறது டெக்னிக்கல் வேர்டாகவே இருக்குது. அதை சொன்னால் நம்ம கிண்டல் பண்ணுற மாதிரி அதனால் நான் யூஸ் பண்ணவில்லை. அவங்க டெக்னிக்கலாகவும் இருந்துட்டாங்க. நாம் வந்து கல்ஃப் மேகசினில் ஒவ்வொரு நாட்டுக்கு அலாட் பண்ணாங்க, ஒவ்வொரு ஒரு மந்த் ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ. அதில் ஜப்பான்னு போட்டு என்ன செஞ்சாங்க, ஒரு பிளேட்டில் சிப்பை போட்டு அந்த சோப்ஸ்டிக்கால் அப்படி எடுக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உடலும் உயிரும் உணவும் எல்லாமே அந்த டெக்னிக்கலாகவே போய்விட்டது. அதனால் இப்போ அவங்க அந்த கவிதை சொல்லி கொடுக்கிறார்கள். இப்படி இருக்க அவங்களும் மாறுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அந்த டெக்னிக்கல் நிலையிலிருந்து ரசன நிலைக்கு மாறுகின்றார்கள். அதை அவர்கள் உருவாக்கிறார்கள். நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? ரசனை நிலை, ஏஸ்தட்டிக் சென்ஸ், கவிதை, பாடல், ஃபைனான்ஸிலிருந்து விலகி டெக்னிக்கலை நோக்கி போய் போய் கொண்டிருக்கிறோம். நாமும் ஒரு காலத்தில் ஒரு பசுமையான இடத்தில் ஆறு போல செட்டப் செய்து அதில் அன்னம் பூக்களை மிதக்க விட்டு வருங்கால சந்ததியினரை அவர்களை நீங்கள் பாட்டு எழுது என்பார்கள். நாம் என்ன படித்தோம்?
காற்று வந்ததும் கொடியசைந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததான் என்று. ஆனால் இந்த குழந்தைகள் பிற்காலத்தில் என்ன எழுதும் என்றால், டெக்னிக்கல் வேர்டில் the wind stirred the flower என்று, அதாவது மொழிபெயர்த்தால் பூவை அந்த காற்று கிண்டியது என்று, சாதத்தை கிண்டுவது போல். ஆக இது எப்படி வரும் என்பது நீங்களே உபயோகித்து சிந்தித்து நீங்களாக ஒரு முடிவு சொல்லுங்கள். இதைத்தான் அவர் பண்டிட் சேதுராம பிள்ளை அவர்கள் குறைந்தது ஒரு எழுபது வருடத்திற்கு முன் நியூமராலஜி ஸ்பெஷலிஸ்ட் அவர். அவர் உலகத்தில் உள்ள அத்தனை எலிசபெத் ராணி அவர்கள் உள்பட எல்லோரையும் பார்த்து வந்தவர். அவர் ஒரு தடவை சிலோனில் வரும் பொழுது தனநாயகா என்றவர் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறார். இருப்பது அவர் ஒரு சுயேட்சை ஓட்டு அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்தில். இவரும் என்ன செய்கின்றார், நீ பிற்காலத்தில் ஒரு மந்திரி ஆவாய் என்று. இதை யாராவது நினைத்து பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? ஒரே சுயேட்சை ஓட்டு ஒரு பிரதமராக வர முடியுமா? அதிபராக வந்தார் எப்படி? ஆங்கிலேயர்கள் அப்போது என்ன சொன்னார்கள், இந்த கட்சி ரொம்ப பேஜாராக இருக்கின்றது, ஒரு சுயேட்சையாரை போட்டி விடலாம் என்று. அப்போ வரும்போது இந்த ஒரு ஓட்டு, அது கூட அந்த ஓட்டு யாருது? அவருது, இன்னொருத்தருது இல்லை. அவரை மந்திரியாக்கி விட்டது. அவர் எழுதியிருப்பார், என்ன எழுதியிருப்பார்? கலியுகம் நடக்கும் பொழுது மக்கள் நிலை மாறுவர் என்று. அதைத்தான் கச்சன் செய்தான். புரிகின்றதா உங்களுக்கு இப்பொழுது? கச்சன் என்ன சொன்னான்? நான் உன் சகோதரியா இருக்கேன், வேடிக்கையாக இல்லை. அதாவது சினிமா கதையில் வருவது மாறிவிடுகின்றது. ஆக பண்டிட் சேதுராம பிள்ளை அவர்கள் தீர்க்கதரிசி இந்த விஷயத்தில் மறக்க முடியாது. அது சுக்கராச்சாரியார் கதையில் வந்து விடுகின்றது. இப்பொழுது புரிகின்றதா மகிமை என்னவென்று? மாற்றத்தின் மகிமை. அதை ஒரு பட்டிமன்றம் மாதிரி வச்சு நல்லதா கெட்டதா அதை நீங்களே டிசைட் பண்ணி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.